வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர்வினைகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர்வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம என்ன பெயர்வினை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கம் பத்தி தான் பார்க்க போறோம். உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்டிஹைடுகள் மற்றும் கீட்டோன்களை ஹைட்ரஜன் மற்றும் சோடியம் ஈத்தாக்சைடோட சேர்த்து நம்ம வெப்பப்படுத்துறப்ப நம்மளுக்கு ஹைட்ரோ கார்பன்கள் கிடைக்கிறது தான் இந்த உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கம். இந்த உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கத்துல ஹைட்ரஜன் வந்து ஒரு ஒடுக்கும் காரணியாகவும் சோடியம் ஈத்தாக்சைடோடு வினையூக்கியாகவும் செயல்படுது. இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உல்ஃப் கிஷ்னர் ரிடக்ஷன். ஆல்டிஹைடுகள் and ketones when heated with hydrazine and sodium ethoxide, hydrocarbons are formed. Hydrazine act as a reducing agent and sodium ethoxide as a catalyst. இப்போ இந்த உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கத்தோட பொதுவான ஸ்கீம் வந்து பார்க்க போறோம். முதல்ல ஆல்டிஹைட் கூட வந்து ஹைட்ரசின் மற்றும் சோடியம் ஈத்தாக்சைடு முன்னிலையில வெப்பப்படுத்துறப்ப நம்மளுக்கு ஹைட்ரோ கார்பன்கள் கிடைக்குது. இதே போல கீட்டோன்கள் கூட சேர்ந்து ஹைட்ரசின் மற்றும் சோடியம் ஈத்தாக்சைடு முன்னிலையில வெப்பப்படுத்துறப்ப நம்மளுக்கு ஹைட்ரோ கார்பன் கிடைக்குது. இப்போ இந்த உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கத்தோட மெக்கானிசம் வந்து பார்க்க போறோம். முதல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து கீட்டோன்களுக்கான மெக்கானிசம் தான் பார்க்க போறோம். இதே போல தான் ஆல்டிஹைடுகளுக்கான மெக்கானிசமும் இருக்க போகுது. முதல்ல கீட்டோன் என்ன பண்ணுது அப்படின்னா, ஹைட்ரஜன் கூட வந்து வினை புரியுது. கீட்டோன்ல இருக்கிற இந்த ஆக்சிஜனும் ஹைட்ரஜன்ல இருக்கிற இந்த ரெண்டு ஹைட்ரஜனும் சேர்ந்து நம்மளுக்கு நீர் மூலக்கூறு வெளியே போயிட்டு நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரசோன் அப்படிங்கிற ஒரு இடைப்பொருள் கிடைக்குது. இப்போ இந்த உருவான இந்த இடைப்பொருள் ஹைட்ரசோன் வந்து சோடியம் ஈத்தாக்சைடு கூட வந்து வினைபுரிய போகுது. சோடியம் ஈத்தாக்சைடை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, C2H5O- ஆகவும் Na+ ஆகவும் நம்மளுக்கு வினைக்கு ஏற்ற மாதிரி பிரித்து எழுதியிருக்கோம். இது வந்து ஒரு காரமாக வந்து இங்கே செயல்படுது. இந்த உருவான அந்த ஹைட்ரசோன் இந்த படிநிலை வந்து ஒரு காண்டன்சேஷன் வினை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சோடியம் ஈத்தாக்சைடில் இருக்கிற இந்த O- என்ன பண்ணுதுன்னா, இங்கே இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த நைட்ரஜனுக்கும் இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து இங்கே நோக்கி நகரும் போது நைட்ரஜன் டபுள் பாண்ட் நைட்ரஜனாக நம்மளுக்கு உருவாகுது. இப்போ இந்த நைட்ரஜனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில இருக்கிற இந்த இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கார்பனை நோக்கி நகரும் போது நம்மளுக்கு கார்பன் எதிரயனி உருவாகுது. அது மட்டும் இல்லாம எத்தில் ஆல்கஹால் இங்கிருந்து வெளியே போகுது. இப்போ நம்மளுக்கு வெளியேறின இந்த எத்தில் ஆல்கஹால் வந்து நம்மளுக்கு உருவான இந்த கார்பன் எதிரயனி கூட வந்து வினைபுரிய போகுது. இப்போ உருவான இந்த கார்பன் எதிரயனி என்ன பண்ணுது அப்படின்னா, இங்க எத்தில் ஆல்கஹால்ல இருக்கிற இந்த ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுன்னா ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு ஈத்தாக்சைடு அயனியும் இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருளும் உருவாகுது. இப்போ உருவான இந்த இடைப்பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா, உருவான இந்த ஈத்தாக்சைடு அயனி கூட வந்து சேர்ந்து வினைபுரிய போகுது. இந்த ஈத்தாக்சைடு அயனியில் இருக்க இந்த ஆக்சிஜன் எதிரயனி என்ன பண்ணுது அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த நைட்ரஜனுக்கும் இடையில இருக்கிற இந்த பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இங்கே நோக்கி நகரும் போது நைட்ரஜன் முப்பிணைப்பு நைட்ரஜன் நம்மளுக்கு உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நைட்ரஜனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கார்பன் நோக்கி நகரும் போது நம்மளுக்கு கார்பன் எதிரயனி உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தில் ஆல்கஹாலாகவும் நைட்ரஜன் கேஸும் நம்மளுக்கு வெளியே போயிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் கார்பன் எதிரயனி இடைப்பொருள் உருவாகுது. இப்போ உருவான இந்த எதிரயனி என்ன பண்ணுது அப்படின்னா வெளியேறின இந்த எத்தில் ஆல்கஹாலில் இருக்கிற இந்த ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில உள்ள பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் வந்து ஆக்சிஜன் நோக்கி நகரும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஈத்தாக்சைடு அயனி வந்து உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையான ப்ராடக்ட் என்னது அப்படின்னா ஹைட்ரோ கார்பன்களும் இந்த வினையோட முடிவில் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கம் வந்து மிக முக்கியமான ஒரு ஒடுக்கம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிளமன்ஷன் ஒடுக்கத்துக்கு ஒரு மாற்றான ஒரு ஒடுக்க வினை வந்து இந்த உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கம். நம்ம கிளமன்ஷன் ஒடுக்கம் வந்து ஆல்ரெடி சேனலில் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் போய் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கத்தோட எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்க போகிறோம். முதல் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அசிட்டால்டிஹைடு வந்து ஹைட்ரஜன் மற்றும் சோடியம் ஈத்தாக்சைடு கூட வினைபுரியும் போது நம்மளுக்கு ஈத்தேன் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நீர் மற்றும் நைட்ரஜன் கேஸும் கிடைக்குது. அசிட்டோன் வந்து ஹைட்ரஜன் மற்றும் சோடியம் ஈத்தாக்சைடு கூட வினைபுரியும் போது ப்ரொப்பேன் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நீர் மற்றும் நைட்ரஜன் கேஸும் நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன மெக்கானிசம் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஈஸியாக உங்களுக்கு புரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அசிட்டால்டிஹைட் கொடுத்துருக்காங்க, அதாவது ஆல்டிஹைட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்க வினை காரணியாக வந்து ஹைட்ரஜன் மற்றும் சோடியம் ஈத்தாக்சைடு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆல்டிஹைடில் இருக்கிற இந்த கார்பனில் இருக்கிற இந்த ஆக்சிஜனுக்கு பதிலாக ரெண்டு ஹைட்ரஜன் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரோ கார்பன்களாக ப்ராடக்ட் நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் ரெண்டு பயிற்சி வினா வந்து கொடுக்குறேன். அந்த பயிற்சி வினா வந்து இந்த ரெண்டு பயிற்சி வினா தான். இந்த ரெண்டு பயிற்சி வினாவையும் உங்களோட ஓய்வு நேரத்தில் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மாணவர்களே, உங்களுக்கு நான் அன்னைக்கு சொல்லி கொடுத்த உல்ஃப் கிஷ்னர் ஒடுக்கமோட மெக்கானிசம் மற்றும் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.